ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த புதிய நாளை காலையிலேருந்து இந்த நேரம் வரை நமக்கு தந்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. எவ்வளவோ காரியங்கள், புதிய புதிய காரியங்கள் நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு காதில் கேட்டுட்டு அடுத்த காதில் நம்ம செயல்படாமல் இருக்கிறோம். ஏன்? சிம் கார்டு வாங்கினா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன ரீசார்ஜ் பண்ணணும், வெரிஃபிகேஷன் பண்ணணும், செல்லில் போடணும், சார்ஜ் பண்ணணும், எத்தனையோ காரியங்கள். ஹல்லேலூயா. இதே போல் நம்ம விதைகளை கேட்டு கேட்டு இருதயமாகிய பலகையில் எழுதுகிறோமோ இல்லையோ, அது எழுதாமல் நம்ம வாய் பேசுறதுக்கு செயல்படாமல் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் நம்ம ஊழியத்தின் பாதையில், சுவிசேஷன் பாதையில் நம்ம இருக்கக்கூடிய நேரங்களில் யாரோட நம்ம அதிகமாக ஐக்கியமாக இருக்க வேண்டும், அதை நம்ம கற்றுக்கொள்ளுகிறது மட்டும் இல்லை, அதை நம்ம செயல்படுத்த வேண்டும். சில காரியங்கள் யாரோட நம்ம ஐக்கியமாக இருக்க வேண்டும்? முதலாவது தேவனோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவனோடு ஐக்கியமாக இருக்கிறதுக்குன்னா மூணு காரியம்: பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற திரியேக தேவன். ஹல்லேலூயா. உண்மையிலேயே நம்ம இந்த காரியங்கள் ஐக்கியமாக இருக்க வேண்டும். செயல்பட செயல்பட அது என்ன கிரியை செய்யும். ஹல்லேலூயா. இதில் 1 யோவான் 1வது அதிகாரம் 3வது வசனத்தில், நீங்கள் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை ஹல்லேலூயா உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரராகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஹல்லேலூயா. பிதாவோடும் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஹல்லேலூயா. தெளிவான வசனங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறது மட்டும் அல்ல, முதலாவது யாரோடு ஐக்கியமாக இருக்கணும்? தேவனோடு. பிதா, குமாரன், பரிசுத்தாவி, திரியேக தேவன். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு அது செயல்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. எதையுமே நம்ம விளையாட்டை எடுக்கக்கூடாது. கேலி சொல்லுகிறதற்கு வேதாகம் அல்ல. வேதாகம் இட்ஸ் ஒரு பொக்கிஷம். ஹல்லேலூயா. வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? துருப்பிடிக்கிற காரியங்களை நம்ம இந்த உலகத்தில், பூலோகத்தில் நம்ம சேர்க்க வேண்டியதே இல்லை. பரலோகத்தில் இருக்கு பொக்கிஷத்தை சேர்த்துக்கிறதுக்கு நம்ம வாஞ்சை இருக்கணும், ஏக்கம் இருக்கணும், தாகம் இருக்கணும், விருப்பம் இருக்கணும், எண்ணம் இருக்கணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காரியத்தில் இருக்கிறோம்? ஹல்லேலூயா. இருக்கோம் இந்த காரியத்தில். எதுக்கு? ஐஸ்வர்யம், ஆசீர்வாதம். நம்ம பிள்ளைகள் மேன்மையாய் படிக்கணும், மேன்மையாக ஆசீர்வாதமாக இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த காரியங்களை நம்ம தெளிவாக இருக்கிறோம். ஆனால் பிள்ளைகள் தேவனுடைய ஊழியத்தில் பலப்படணும், தேவனுடைய காரியத்தில் பக்தி விருத்தி அடையணும்னு என்ற பெற்றோர் எத்தனை பேர் ஹல்லேலூயா உண்மையாக இந்த காரியத்தில் செயல்படுகிறார்கள்? ஹல்லேலூயா. ரெண்டாவது வசனம் 1 கொரிந்தியர் ஹல்லேலூயா 1வது அதிகாரம் 9வது வசனம், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினோட ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ளவராக இருக்கிறார். என்னை அழைச்ச தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. அவர் செயல்படுவார். நம்ம அதை வாஞ்சியாய் நம்ம தம்முடைய குமாரனும் தம்முடைய நம்முடைய கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவனோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ரெண்டாவது காரியம் நம்ம இந்த காரியத்தில். மூணாவது காரியம் 2 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. எல்லா ஜெபங்களும் நம்ம ஜெபித்து முடிக்கும்போது இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லுவோம். ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவாக போட்டிருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. இந்த காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். தேவனுடைய பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனோடு கூட நம்ம ஒன்றாயிருக்கணும். ஹல்லேலூயா. ஐக்கிய பிதாவோடு அவருடைய குமாரனோடு இயேசுவோடு நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. கற்றுக்கொண்ட காரியங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளுகிறோம், அதன்படி செயல்படுவோம். ஹல்லேலூயா. செயல்படும் போது நம்ம யாரோடு ஐக்கியப்பட வேண்டுமோ அந்த ஆட்களோடு நம்ம ஐக்கியப்படுவோம். ஐக்கியப்படுகிறது மட்டும் இல்லை, அது நிமித்தமாய் நம்ம சில காரியங்கள் நம்ம பக்தி விருத்தி அடைந்து டெய்லி வளர்ந்து களங்கமில்லாத ஞான பாலை குடித்து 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 வளர்ந்து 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 வேற லெவலில் பிளஸ்ஸிங்கை பெற்றுக்கொண்டு நமக்கு தேவை எது எது தேவையோ அதை நமக்கு அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் பூர்த்தியாய் செய்வார். கவலைப்படாதீங்க. சுவிசேஷம் என்கின்ற ஒரு முக்கிய பொக்கிஷத்தை, சுவிசேஷம் என்ற ஒரு முக்கியமான ஹல்லேலூயா இந்த செயல்பாடை நம்ம செய்வோம். தேவனுடைய பணிவிடை தூதர்களாக நம்ம இருப்போம். நமக்கு தேவையான காரியங்களை அவர் நமக்கு பணிவிடை தூதராக இருந்து எல்லாவற்றையும் செய்து எல்லாவற்றையும் நேர்த்தியாக பெரிய அளவில் நம்ம பிளஸ் பண்ணுவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Good night. எல்லாருக்கும் இந்த செய்தியை கேட்டவங்க எல்லாரும் நிம்மதியான உறக்கத்தை அதுக்கு தூங்கிட்டு காலையில் புலம்பல் 3:22 புஸ்தகம் அது காலைதோறும் புதிதாகட்டும். நன்றி, நன்றி, நன்றி. Thank you, thank you so much.